Friends, welcome to SanJosh cooking channel. Idli மாவு ராகி மாவு இருக்கா? அப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அரை டம்ளர் வறுக்காத ரவை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு பல்லு பூண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு சின்ன சின்ன போண்டா சைஸில் நம்ம வந்து இதை வந்து ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்தோம்னா நம்மளுக்கு ragi bonda ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதில் வெஜிடபிள்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.